அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஆறு முப்பது மணிக்கு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் முடிய இன்னும் ஒரு சில நாட்கள் தாங்க இருக்கு. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்க போகிறது. இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் அப்படின்னு சொன்னால் ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு பல்வேறு ஆவல் கேள்விகளோடு பிறக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்க இருக்கக்கூடிய மாதமானது நமக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, இந்த வருடம் இந்த மாதமாவது நமக்கு வந்து சுபிக்ஷமா இருக்குமா, அனுகூலமாக இருக்குமா, கடந்து சென்ற துயரங்களும் துன்பங்களும் நமக்கு மாறுமா, என்ன மாதிரியான சாதகமான நிலைகள் என்னென்ன விஷயங்கள்ல ஏற்பட போகிறது, இந்த மாதம் வேறு என்னென்ன விபரீதங்கள் மோசமான விளைவுகள் நமக்கு ஏற்பட போகிறது, இந்த மாதிரியான பல்வேறு எண்ணங்களும் கேள்விகளும் பல்வேறு ஆவலும் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுகிறது பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சரியா ஆறு முப்பது மணிக்கு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்படும். தற்போது கடக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உத்தியோக மேம்பாட்டிற்கு அலுவலக நிர்வாகம் ஆதரவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் கணிசமான வருமான உயர்வை பெறுவீங்க. பணியிடத்துல நிர்வாகம் உங்களுக்கு எல்லா வகைகள்லையுமே ஆதரவளிக்கும். உங்களுடைய சக பணியாளர்கள் மிகவும் உதவியாகவே இருப்பாங்க. புதிய தொழில் தொடங்குறது கடினமாகவே இருக்கும். குறைந்த மூலதனத்துடன் ஒரு தொழிலை தொடங்கலாம் அப்படின்னு பரிந்துரைக்கப்படுறீங்க. அதனால வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய லாபத்தை பெற பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய தங்களுக்கு மூன்றாவது தரப்பினருடன் தொடர்பு கொள்ளும் போது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளில் அவர்களின் தலையீடு இல்லாம பார்த்து கொள்ளுங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கடினமாகத்தாங்க இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுடைய மனைவியுடன் பழகும்போது அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்படுறது அவசியம். அப்படி இல்லைன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால கொஞ்சம் வந்து நிதானத்தை கடைபிடிங்க. கணவன் மனைவிக்குள்ள ஏதேனும் பிரச்சனை வருது, சண்டை சச்சரவு வருது, இல்லை விவாதம் வருது, இல்லை அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்கள் சொ செய்யறீங்க, இல்லை அவர்கள் சொல்லி மீறி ஒரு செயலை நீங்கள் செய்யறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரியான சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். ஆனால் வந்து இந்த காலத்தில் வரக்கூடிய இந்த சண்டை சச்சரவுகள், விவாதங்கள், வாக்குவாதங்கள் எல்லாம் பெரிய அளவில் மாற வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அமைதியாக போக வேண்டியது, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் நீங்கள் இருப்பீங்க. நிதி நிலைமை இந்த நேரத்தில் கணிசமாக மேம்பட ஆரம்பிச்சிடும். அதே சமயம் பள்ளி மற்றும் பட்டதாரி மாணவர்கள் தங்களுடைய கல்வி மதிப்பெண்களை மேம்படுத்த ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். அதாவது கிரகிக்கக்கூடிய திறன் அதிகரித்து உங்களுடைய தேர்ச்சி மதிப்பெண்களை நீங்க அதிகரிக்க கடினமாக உழைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காதலர்கள் வெளிப்புற காரணத்தால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா மூன்றாவது நபர்களினுடைய தலையீடு தங்களுடைய உறவு சார்ந்த முடிவுகளை பாதிக்காத வரை பாதிக்காதவாறு நீங்க காத்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா காதல் பிரிவினை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாவது நபர், அது நண்பர்களாகட்டும் இல்லை வேறு யாராகட்டும், உங்களுடைய காதல் உறவுகளுக்குள்ள மூன்றாவது நபரினுடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், அதாவது திருமண வாழ்க்கை கொஞ்சம் சவாலானதாக தான் இருக்கும். உங்களுடைய துணையுடன் நீங்கள் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் அமைதியாக நிதானமாக இருக்க பாருங்க. பழைய உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடனான உங்களுடைய தொடர்பு இனிமையாக நேர்மறையாக இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குழந்தைகளுடனான உங்களுடைய உறவு சற்று கடினமாகத்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்களினுடைய தொந்தரவான நடத்தை குறித்து நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அண்டை வீட்டாருடன் உங்களுடைய உறவு மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்க பெறலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி நிலைமை முன்னேற்றத்திற்கான தெளிவான அறிகுறிகளை காண்பிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உங்களில் பலர் தங்களுடைய வங்கி கணக்கு இருப்பு கடந்த காலத்தில் இருந்ததை விட அதிகமாகவும் நிலையானதாகவும் இருக்கிறத நீங்கள் பா காணலாம். குடும்ப உறுப்பினர்களும் நண்பர்களும் உங்களுடன் சேர்ந்து இந்த வளர்ச்சியை அங்கீகரித்து கொண்டாட வாய்ப்புகள் இருக்கு. இது நிதியில நேர்மறையான மாற்றத்தையும் ஏற்படுத்தலாம். உங்களுடைய நிதி இலக்குகளை அடைவதற்கான உங்களுடைய பயணத்துல அவர்களின் ஆதரவு முக்கிய பங்கு வகிக்குங்க.
அன்புக்குரியவர்களிடமிருந்து வரக்கூடிய இந்த ஊக்கம் கவனம் செலுத்துவதற்கும்
புத்திசாலித்தனமான நிதி முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாகவே இருக்கப்பெறும். ஒட்டுமொத்தமாக ஒரு பிரகாசமான நிதி எதிர்காலத்திற்கு பங்களிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. உங்களுடைய நிதி நிலைமை வலுப்பெறுவதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் காண முடியும். உங்களுடைய சமூக வட்டத்தின் ஆதரவு இந்த நம்பிக்கைக்குரிய காலகட்டத்தில் கூடுதல் ஆதாரமாகவே இருக்குங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோன்னா முழுவதும் நீங்கள் உத்தியோக வளர்ச்சிக்கு மதிப்பளிப்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் முழுவதும் நியாயமான வருமான வளர்ச்சி இருக்கப்பெறும். உங்களுடைய அணியினர் மிகவும் உதவியாகவே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பணியிட நிர்வாகம் தங்களால் இயன்ற எல்லா வழிகள்லையும் உங்களுக்கு உதவ வாய்ப்புகள் இருக்குது. ஐடி ஐடிஎஸ் துறையில் பணிபுரியக்கூடிய தங்களுக்கு விடாமுயற்சிக்காக அலுவலக நிர்வாகத்திடமிருந்து அதிக சலுகைகளை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சக ஊழியர்களிடமிருந்து நீங்கள் அசைக்க முடியாத ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஊடகங்கள் மற்றும் திரைப்பட தொழில்களில் பணிபுரியும் தங்களுக்கு நிர்வாகத்திடமிருந்து பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. சில தோல்விகளுடன் வெற்றியை நீங்கள் ருசிப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி சட்டத்துறையில் பணிபுரியக்கூடிய தங்களுக்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து சாதகமான பலன்களையும் ஆதரவையும் பெற வாய்ப்பு இருக்குது. சுகாதாரத்துறையில் பணிபுரியக்கூடிய நபர்கள் தங்களுடைய நிர்வாகத்திடமிருந்து ஊக்கத்தொகை பெற கடினமாக உழைக்க வேண்டும். சில ஏமாற்றங்களுக்கு பிறகு நீங்கள் வெற்றியை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில் பணிபுரியக்கூடிய தங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல தொழில் முன்னேற்றங்களை காண்பீங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு தங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள நிர்வாகத்திடமிருந்து தேவையான அனைத்து உதவிகளையும் பெறுவீங்க. ஒரு புதிய தொழிலை தொடங்குவது கொஞ்சம் சவாலானதாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் தடைகளை எதிர்கொள்ளக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். இது மற்றவர்களுக்கு இருக்கிறத விட அதிக அளவில் உங்களுக்கு இருக்க பெறுங்க இந்த காலகட்டத்தில். அதே சமயம் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு குறைந்த ஆரம்ப முதலீடு தேவைப்பட்டு தேவைப்படக்கூடிய காலம். அதே மாதிரி வணிகத்தை தொடங்குறதுல கவனம் செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சிறியதாக தொடங்குவது மன அழுத்தத்தை குறைக்கவும் மேலும் சமாளிக்கக்கூடிய வளர்ச்சி வேகத்தை அனுமதிக்கவும் உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சில இடையூறுகளை சந்தித்து லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. லாபத்தை மீட்டெடுப்பதற்கான பயணம் மெதுவாகவே இருக்கலாம். வணிக உரிமையாளர்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறதும் லாபம் கிடைக்க நேரம் எடுக்கும் என்பதை புரிந்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நிலையான அணுகுமுறையை அனுசரிக்க வேண்டியதன் மூலமாக ஏற்ற தாழ்வுகளுக்கு தயாராக இருப்பதன் மூலமாகவும் நிதி இலக்குகளை எளிதாக உங்களால் அடைய முடியும். ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய குடும்ப அதிர்வு நேர்மறையாக இருக்கிறதுனால நீங்கள் நல்ல மன உறுதியை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வயிற்று உபாதைகள் ஏற்படலாம். அதனால் வெளியில் சாப்பிட்றத கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. உயர்நிலை பள்ளி மற்றும் கீழ்நிலை வகுப்புகளில் படிக்கக்கூடிய மாணவர்களின் கல்வித்திறன் மேம்பட்டு சிறந்த நேரமாக இந்த காலம் இருக்கப்பெறும். உங்களுடைய கல்வித்திறனை உயர்த்த ஆசிரியர்கள் உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. பட்ட படிப்புக்கு பிறகு வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்கள் தங்களுடைய விசாவை பெறுவதற்கு இது ஒரு சிறந்த தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மாணவர்கள் தங்களுடைய ஆய்வறிக்கையை சமர்ப்பித்து ஒப்புதல் பெற சிறந்த தருணமாக இக்காலம் அமையப்பெறும்.